Israel Hamas இடையிலான இந்த போர் முடிவுக்கு வருமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்து வருகிறது. உயிரிழப்புகள் கொத்து கொத்தாக அரங்கேறி வருகிறது. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உலக நாடுகளிடையே இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகள் பதற்றத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல் என்பது முன்னூற்றி முப்பது நாட்களை தாண்டி விட்டது. விரைவில் ஓராண்டை நிறைவு செய்ய இருக்கிறது. இதற்கிடையே உயிரிழப்புகள் பெரிதும் அதிகரித்து வருவதால் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் அறிவுறுத்தி வருகிறார்கள். தொடர் இந்த தாக்குதலால் இரு தரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் பாலஸ்தீனிய மக்களுக்கு தான் சிரமங்கள் அதிகம். காசா முழுவதுமே உள்கட்டமைப்பு வசதிகள் தகர்க்கப்பட்டு பலத்த சேதத்தை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தாக்குதலை திருப்பி இருக்கிறது. குறிப்பா ஏழாவது நாளாக நடத்திய தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் பற்றி பார்க்கிற பொழுது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஜெனின், துல்கரீம், துபாஸ் ஆகிய பகுதிகளில் இஸ்ரேல் படை நடத்திய தாக்குதல்ல பத்து பேர் உயிரிழந்தார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி மருத்துவமனைக்கு செல்லும் வழிகள் அடைக்கப்பட்டன. மருந்தக மையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. இதன் காரணமாக எட்டு பேர் உயிரிழந்தார்கள். அடுத்தபடியாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஜெனின் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்கள். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜெனினின் அல் ஜாப்ரியா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தின. அனைத்து கடைகளும் மூடப்பட்டது கவனிக்கத்தக்கது. இதன் பிறகு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஜெனின் நகரின் தெருக்கள் தரைமட்டமாக்கப்பட்டு கிடக்கிறது. குடிநீர் மற்றும் கழிவு நீர் வரும் வழித்தடங்கள் சேதமடைந்திருக்கிறது. இந்த பகுதியில சுமார் எண்பது சதவீதம் பேர் தண்ணீர் தட்டுப்பாட்டால் தவித்து வருகிறார்கள். மேலும் செப்டம்பர் இரண்டாம் தேதி சரமாரியாக வீசிய குண்டுகள்ல பத்திரிகையாளர்கள் பலர் கொல்லப்பட்டார்கள். தற்போது நேற்று செப்டம்பர் மூன்றாம் தேதி ஜெனின் நகரை முழுவதுமாக தரைமட்டமாக்க இஸ்ரேல் ராணுவம் மும்முரம் காட்டி வருகிறது. தற்போது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்படுகிறது. இதற்கேற்ப தற்காலிக போர் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. ஆனாலும் கூட இஸ்ரேல் ராணுவம் விட்டபாடில்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டுமே இருபத்தி ஆறு பேர் சண்டையில கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.